வணக்கம், ஜோதிடர் உமாராணி, சேலம். இன்றைய பதிவு குரு பயிற்சி பலனை பற்றி பார்க்கலாங்க. இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, ரிஷப ராசிக்கு குரு பயிற்சி பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாங்க. இப்போ வந்து குரு பகவான் எப்போ பயிற்சி அடைகிறாரு, அதோடைய நாள் நேரம் பற்றி பார்த்துட்டு அப்புறம் ரிஷப ராசிக்கு வந்து குரு பகவான் பயிற்சி காலம் எப்படி இருக்கும், எந்த மாதிரி யோக பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு விரிவாக பார்க்கலாங்க. இப்போ வந்து குரு பகவான் எப்போ பயிற்சி அடைகிறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா வந்து இது திருக்கணித பஞ்சாங்கம் படி நான் சொல்கிறேன். திருக்கணித பஞ்சாங்கம் படி விசுவாசு தமிழ் வருடம் உத்தராயணம் புண்ணிய காலம் தமிழ் மாதம் ஆன சித்திரை மாதம் 31ஆம் தேதி, ஆங்கில மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா 14/5/2025 புதன்கிழமை இரவு 10:36 அளவில் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறாருங்க. இப்போ எந்த பாத சாரத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிருக சீரிடம் நட்சத்திரமான 2ஆம் பாதத்திலிருந்து 3ஆம் பாதத்துக்கு சஞ்சாரம் செய்கிறாரு. இப்போ அந்த குரு பகவான் இந்த ரிஷப ராசிக்கு என்ன மாதிரி பலன் தருவாருன்னு பற்றி பார்க்கலாம். ஆனால் அந்த குரு பகவான் வந்து இப்போ ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறாரு இல்லைங்களா, அந்த மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு சஞ்சாரம், அதாவது அதிச்சாரமாக முன்னோக்கி வராருங்க. அதை பற்றி நான் சொல்லிட்டு ரிஷப ராசிக்கு பலனை பற்றி பார்க்கலாம். இப்போ அதிசாரமாக வந்து மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு எப்போ வராரு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, அந்த குரு பகவான் பாருங்க, அதிசாரமாக வரக்கூடிய மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி, அதாவது 18/10/2025 சனிக்கிழமை இரவு 7:47 அளவில் குரு பகவான் அதிசாரமாக தன் உச்ச வீடான கடக ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறாருங்க. இப்போ கடக ராசியிலிருந்து திருப்பியும் மிதுன ராசிக்கு சஞ்சாரம் எப்போ, பின்னோக்கி நகரக்கூடிய அமைப்பு எப்போ, இருந்த வீட்டுக்கே திரும்பி போறாரு எப்போ அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, அந்த குரு பகவான் பாருங்க, கார்த்திகை மாதம் 19ஆம் தேதி வக்ரகதியில கடகராசியில இருந்து வக்ரகதி அடைவார். அடைந்து பின்னோக்கி செல்லக்கூடிய காலம் சொல்றேன். இப்போ கார்த்திகை மாதம் 19ஆம் தேதி, அதாவது ஆங்கில மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா 5/12/2025 வெள்ளிக்கிழமை மாலை 5:25 அளவுக்கு குரு பகவான் வந்து கடக ராசியிலிருந்து வக்கரகதியில திருப்பியும் இருந்த வீடான மிதுன ராசிக்கு வராருங்க. இதுவே குரு பகவான் சஞ்சரிக்கும் அமைப்பாயிடுங்க. இப்போ அந்த குரு பகவான் வந்து மிதுன ராசியிலும் கடக ராசியிலும் மாறி மாறி சஞ்சரிக்கும் காலம் அமைப்பு இது. இந்த அமைப்பு வந்து ரிஷப ராசிக்கு என்ன மாதிரி பலன் கொடுப்பாரு பற்றி இப்போ விரிவாக பார்க்கலாங்க. சரிங்களா? இப்போ ரிஷப ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதனுடைய அதிபதி யாரு? சுக்கிர பகவான் ஆவார். இப்போ இந்த ஒரு வருட கால அளவில் குரு பகவான் உங்களுடைய ராசியில ஜல்ம குருவாக இருந்து எவ்வளவோ பிரச்சனைகள் சங்கடங்கள் வந்து கொஞ்சம் கொடுத்துருப்பாரு. என்ன காரணம் அப்படின்னா, அந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதியும் லாபாதிபதியும் வராருங்க. இந்த அஷ்டமாதிபதி லாபாதிபதி உங்களுடைய ஜல்ம குருவாக ஒரு வருஷம் காலம் வந்து பிரச்சனைகள் அதிகமாக கொடுத்துருக்க வாய்ப்பு அதிகமாக உண்டு. ஏன்னா 8ஆம் இடம் மான அவமானத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு, 11ஆம் இடம் லாபஸ்தானம் பணத்தை குறிக்க சொல்லக்கூடிய இடம். இந்த இரண்டு அதிபதியான குரு பகவான் உங்களுடைய ஜல்மத்தில் உட்காந்துருக்க அமைப்பு அப்படிங்களா பண விஷயத்துல வந்து நிறைய அவமானங்கள் சங்கடங்கள், கொடுத்த இடத்துல பணம் வரலை, ஏதாவது பிரச்சனை பணம் மூலியமா வந்திருக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கு. உங்க மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் சங்கடங்கள் மனஸ்தாபங்கள் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்திருக்க வாய்ப்பு அதிகமாக இருந்திருக்கு. இந்த மாதிரி பிரச்சனைகள் கொடுத்துருக்க இந்த ஒரு வருஷ காலம் குரு பகவான் உங்களுடைய ஜல்மத்துல இருந்து ராசியில இருந்து இரண்டாம் இடமான தனஸ்தானத்துக்கு செல்லக்கூடிய அமைப்பு. இந்த குரு பகவான் அதை நிம்மதி கொடுப்பாரா? இனிமேல இந்த ஒரு வருஷம் கஷ்டத்தை கொடுத்துட்டாரு, இப்போ இரண்டாம் இடத்துக்கு வராரு, இனிமேட்டாவது எங்களுக்கு நிம்மதி கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பா நிம்மதி கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே குரு பகவான் உங்களுடைய தனஸ்தானத்துக்கு வந்து வரக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க இந்த குரு பயிற்சி ஆகுங்க. இப்போ குரு பகவான் பாருங்க, உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் வந்திருக்க குரு பகவான் என்னென்ன இடத்தை பார்வை செய்கிறாருன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஏன்னா குருவுடைய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டா இருக்கிற இடத்தை விட பார்க்கக்கூடிய இடமே வலுப்பெறக்கூடிய அமைப்பு. குருவுடைய பார்வை கோடி நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால குரு பகவான் எந்தெந்த ராசியை பார்வை செய்கிறார், அதாவது உங்கள் ராசிக்கு எந்தெந்த இடத்தை பார்க்குறாரு, அதுக்குண்டான பலனே இந்த குரு பயிற்சி பலன் உங்களுக்கு கொடுக்குங்க. ஏன்னா கோச்சாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் எந்தெந்த பார்வை செய்வார், 5, 7, 9ஆம் பார்வையை செய்கிறாரு இல்லைங்களா, பார்வை செய்கிறாரு இல்லைங்களா. இந்த பார்வை விடக்கூடிய வீட்டின் பலனை முழுமையாக தரக்கூடிய அமைப்பாகவே இந்த கோச்சார நிலை உங்களுக்கு காட்டுதுங்க. அந்த இடத்துல ஏதாவது கிரகங்கள் இருந்து உங்களுக்கு திசை நடக்குது, அந்த இடம் வந்து உங்களுக்கு லக்னத்துக்கு யோக இடமாகவோ யோக கிரகங்கள் ஏதாவது உட்காந்து திசை நடந்துட்டு இருக்கு அப்படின்னா இப்போ கோச்சாரத்தில் அந்த இடத்தை பார்க்கக்கூடிய இடங்கள்ல அந்த திசநாதன் வலுப்பெற்று உங்களுக்கு பலன் அதிகமாக தரக்கூடிய அமைப்பாகவே ஆயிடுங்க. சரிங்களா? இப்போ எந்தெந்த இடத்தை இந்த ரிஷப ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உட்காந்து அந்த குரு பகவான் பார்வை செய்கிறாரு அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை ஐந்தாம் பார்வையாக பார்வை செய்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை ஏழாம் பார்வையாகவும், உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை ஒன்பதாம் பார்வையாகவும் குரு பகவான், கோச்சார குரு பகவான் உங்கள் ராசிக்கு இந்தந்த இடத்துல எல்லாம் பார்வை செய்கிறாருங்க. இதனுடைய பலன்கள் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஃபர்ஸ்ட் வந்து 6, 8 மறைவு ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறாருங்க. இப்போ ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தை பார்வை செய்யும் அமைப்பு அப்படிங்கிறது அது யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே வந்துடுறதுங்க நம்ம ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அதாவது அந்த குரு பகவான் பாருங்க, உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதி மறைவு ஸ்தானாதிபதி, அந்த எட்டாம் அதிபதி உங்கள் தனஸ்தானத்தில் இரண்டாம் இடத்துல உட்காந்து அந்த எட்டாம் இடமான இடத்தையே தன்னுடைய வீட்டையே தானே பார்வை செய்யும் அமைப்பு அப்படிங்கிறனால இது விபரீத ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாயிடவே வந்துருதுங்க. சரிங்களா? திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அமைப்பு, உங்களுக்கு எதிர்பார்த்துட்டு இருந்த இடத்துல பண வரவு தரக்கூடிய அமைப்பு. ஏன்னா குரு பகவான் தனஸ்தானத்துல இருந்து தனக்காரகன் இருந்து திடீர் அதிர்ஷ்டமான எட்டாம் இடத்தை பார்வை செய்கிறார் அப்படிங்கிற அமைப்பு, தன் வீடை அப்படிங்கிற அமைப்பு அப்படிங்கிறதுலாம் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் மூலயமா உங்களுக்கு பண வரவு எல்லாம் உங்களுக்கு இது வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க, உங்களுக்கு பணம் வரலையா அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிற இடத்துலலாம் பண வரவு வரக்கூடிய அமைப்பாயிடவே இருக்குங்க. ஆறாம் இடத்தை குரு பார்க்குற அமைப்பு அப்படிங்கிறனால எதிரிகள் இல்லாத நிலைமையாகவே இருக்குங்க. ஏன்னா ஆறாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ருண ரோக சத்துருஸ்தானம், அந்த இடத்த குரு பார்ப்பது அப்படிங்கிறதுனால எதிரிகள் இது வரைக்கும் உங்களுக்கு சின்னல்கள் பிரச்சனைகள் தொழில் விஷயமா இருந்தாலும் சரி, குடும்பத்திலையா இருந்தாலும் சரி, வெளி வட்டாரத்தில் எதில் எங்கேயும் உங்களுக்கு மறைமுகமாக நேரடியாக எதிரிகள் இது வரைக்கும் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தாலும் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் இவங்களுக்கு மூலயமா உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் பிரச்சனையும் வராத நிலையாகவே இருக்குங்க இந்த கோச்சார குரு பகவான் காட்டுது. சரிங்களா? அடுத்தது உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். இது வந்து தொழில் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்புங்க. சொந்த தொழிலாம் நீங்கள் செஞ்சிட்டு ரிஷபராசி நேயர்கள் செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா 10ஆம் இடத்தை குரு பகவான் அவரே லாபாதிபதி அப்படிங்கிற ஒரு ரீதியை இரண்டாம் இடத்துல உட்காந்து 10ஆம் இடத்தை பார்க்குற அமைப்பு, இது எல்லாமே லாபத்தை இரட்டிப்பாக கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. சரிங்களா? 10ஆம் இடத்தை குரு பார்க்கறது. இப்போ வந்து உங்களுடைய ஜனகால ஜாதகத்தில் 10ஆம் இடத்து வலுப்பெற்று திசை ஏதாவது நடந்துட்டு இருக்குன்னா இந்த காலகட்டத்தில் கோச்சார நிலை உங்களுக்கு வந்து அதிகமாக சாதகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறதுனால நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகக்கூடிய அமைப்பு, எது குடும்பத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் எல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பாயிடுங்க. ஏன்னா குரு பகவான் கௌரவத்தை கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கிறதுனால உங்கள் குடும்ப ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்க அமைப்பு இது எல்லாமே நல்ல பலன்களாகவே இருக்குங்க. ரிஷப ராசி நேயர்கள் திருமண வயதில் இருக்காங்க அப்படின்னா, ஆணோ பொண்ணோ இருக்காங்க அப்படின்னா இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் நல்ல வரன் அமையக்கூடிய அமைப்பு, திருமணம் கைகூடக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. சரிங்களா?
நல்லபடியாக திருமணம் அமையக்கூடிய அமைப்பு. சரிங்களா? அடுத்தது வந்து ஆரோக்கிய குறைபாடு, வைத்திய செலவெல்லாம் செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ 6ஆம் இடத்தை குரு பார்க்குற அமைப்பு அப்படிங்கிறதுனால இது வரைக்கும் ஏதாவது உடல் உபாதை பிரச்சனைகள், ஏதாவது சங்கடங்கள், வைத்திய செலவு தொடர்ந்து செஞ்சிட்டே இருக்கும்பா, ஒரு விடிவு இல்லாமல் இருக்குது, அல்லது செக் பண்ணிகிட்டே இருக்கும், என்ன உடம்புல என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிக்க முடியல, அந்த அளவுக்கு டாக்டர் சொல்கிறாங்க அப்படின்னு இந்த மாதிரி வைத்திய உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னு சிகிச்சை எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த 6ஆம் இடத்தை குரு பார்க்குற அமைப்பு அப்படிங்கிறதுனால இந்த பிரச்சனையிலிருந்தெல்லாம் நீங்கள் விடுபடக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். நல்லபடியாக உடல் உங்களுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி உடல் ஆரோக்கிய சீராக நல்லபடியாக இருக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த குரு வந்து 6ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பாகவும் இருக்குங்க. சரிங்களா? இந்த மாதிரி நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அந்த ஆயுள் ஸ்தானாதிபதியை ஆயுள் ஸ்தானத்தை பார்வை செய்ய அமைப்பு அப்படிங்களா? உடல் ஆரோக்கியம் இது மாதிரி வைத்திய செலவு செஞ்சிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் வயதானவங்களுக்கும் சரிங்க நல்ல பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே கோச்சாரம் நிலை காட்டுது. சரிங்களா? இந்த மாதிரி நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த கோச்சார நிலை காட்டுது. குருவுடைய பயிற்சி ஆகுங்க. சரிங்களா? பொதுவாக இந்த குரு பயிற்சி எடுத்துக்கிட்டால் ரிஷப ராசிக்கு பொறுத்த வரைக்கும் யோகமான வருடமாகவும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவுமே இருக்குங்க. சரிங்களா? இது மட்டும் இல்லைங்க, அந்த மிதுன ராசியிலிருந்து அடுத்து அதிச்சாரம் மூலமாக கடக ராசிக்கு உச்சம் பெறும் அமைப்பு வருது இல்லைங்களா? அந்த காலகட்டத்திலையும் உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. ஏன்னா லாபஸ்தானத்தை பார்க்க கடகராசிக்கு வந்துட்டானா தன் வீட்டையே தானே பார்க்கக்கூடிய அமைப்பெல்லாம் வந்துடும். அப்படிங்கிறதுனால நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த ஒரு வருட காலம் உங்களுக்கு கோச்சார நிலை காட்டுது. சரிங்களா? நல்ல பலன் அதிகமாக நடக்கக்கூடிய அமைப்பை உண்டு. நன்றி, வணக்கம்.